Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஆம் ஆத்மி கட்சியின் மாநில மகளிர் அணி தலைவியான stella அவர்கள். வணக்கம் மேம். Wayanad நிலச்சரிவை குறித்து இப்போ அதை பார்வையிடுறதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஹெலிகாப்டர் மூலியமா பார்வையிட வந்திருக்காங்க. மேலும் ராகுல் காந்தி அவர்கள் இதை பார்வையிட்டாது பிரதமர் மோடி அவர்கள் இது ஒரு தேசிய பேரிடராக அறிவிப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து அவர் வந்தது சந்தோஷமாக தான் நம்ம பார்க்கணும். அதை விட என்ன வருத்தம் அப்படின்னா, அவர் வந்து இந்த நாட்டுக்கு பிரதமர், அவருடைய ஆட்சியின் கீழே தான் அந்த கேரள மாநிலமும் இருக்குது. ஆனால் மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் இப்போ தொடர்ந்து நடந்துட்டுருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி பேரழிவுகளில் அவங்கள வந்து ஆதரிக்கக்கூடிய இடங்களுக்குமே வந்து அவங்க வந்து ஒரு மனசாட்சியோடு நடந்துக்கிறது கிடையாது, மக்கள் மேலே ஒரு அக்கறை எடுத்துக்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையுமே விளம்பரம் தேடணுங்கிறது மட்டும்தான் அவருடைய பிரதானமாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ அது மாதிரி இங்கே கேரளாவில் நடந்தது இந்தியா மட்டும் இல்லை, உலக நாடுகளே வந்து அதை பார்த்து வருத்தப்படுற அளவுக்கு சம்பவம் வந்து எல்லாருடைய மனசையுமே வந்து உலுக்கின சம்பவம். இவ்வளோ லேட்டாக வர்றது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். தான் வந்து ஒரு பிரதமர் அப்படிங்கிறத சில நேரங்களில் மறந்துடுறாரு. அதாவது மறந்துடுறாருங்கிறத விட இருமாப்போட இருக்காரோ அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு பார்க்கணுன்னு தோணுது. ஏன்னா தென்னிந்தியாவு மேலே எப்போதுமே அவங்களுக்கு வந்து ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு தான் தொடர்ந்து நடந்துட்டுருக்கிறாரு. ஒருவேளை அவர்களெல்லாம் அதாவது bjpயை ஆதரிக்காததுனால ஒருவேளை அந்த கோபங்கள், அந்த வருத்தம், அந்த ப ஒருவேளை எங்கே பழி வாங்குறாங்களோ அப்படிங்கிறது கூட சில நேரங்களில் எனக்கு மட்டும் இல்லை, முன்னாடியிலேருந்து நம்ம அதெல்லாம் உணரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒரு தேசிய, இன்னும் சொல்லப்போனால் நிதி அமைச்சர் தமிழகத்தை சேர்ந்தவர், தென்னிந்தியாவை சேர்ந்தவங்க, தமிழகத்தை சேர்ந்தவங்க. ஒரு தேசிய பேரிடராக அதை வந்து அறிவிக்கணும் அப்படிங்கிற அந்த சிந்தனை கூட இல்லாமல் ஆட்சியாளர்களாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தத்தை ஏற்படுத்துது. சொல்லப்போனால் எல்லா மக்களுக்குமே இப்போ சமீபத்தில் நடந்தது இல்லையா, வங்க தேசத்தில் என்ன நடந்ததுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு அவர் வந்து நாட்டை விட்டே ஷேக் ஹசீனா வந்து ஓடுற ஓடக்கூடிய அளவுக்கு, அதுவும் தஞ்சம் வந்து இந்தியாவில் புகுற அளவுக்கு ஒரு சூழ்நிலையை மக்கள் ஏற்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறது எந்த காமிக்குது அப்படின்னா, ஏன் இதையும் இதையும் நான் இதை பேசிகிட்டு இருக்கும்போது அதை தொடர்பு படுத்துகிறேன் அப்படிங்கிறது நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே பல மக்களுடைய, நாட்டு மக்கள் மேலே அக்கறை உள்ள பலருடைய எண்ணத்தில் இது வந்த விஷயமாக தான் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா என்னைக்கு மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சி நடக்குது அப்படின்னா, கண்டிப்பாக நியாயமான ஒரு ஆட்சி நடக்கலை அப்படின்னா இதுதான் நடக்கும். ஏன் உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ராஜபக்சே வந்து நம்ம இலங்கையில் பார்ப்போம் பார்த்தோம், மக்களால் எந்த அளவுக்கு அவர் வந்து வெறுக்கப்பட்டார், எந்த அளவுக்கு விரட்டி அடிக்கப்பட்டார். அதே நிலமை தான் இன்னைக்கு வங்கதேசத்தில் நடந்திருக்கு. இதை எல்லாத்தையுமே வந்து மனசில் வச்சுக்கணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு தடவையும் ஓட்டு கேட்க போகும்போது இதே வேலையை தான் நீங்கள் செஞ்சீங்க. இது மணிப்பூரில் நடந்த அந்த சம்பவங்களுக்கு அவ்வளோ பெரிய அழிவு, அவ்வளோ பெரிய கலவரம் நடந்தது. அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய இங்கே நம்ம த- தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய கர்நாடகாவில் போயிட்டு நீங்கள் எலெக்ஷனுக்காக அத்தனை தடவை ஓட்டு கேட்க போகும்போது அங்கே அவ்வளோ பெரிய சம்பவங்கள் கலவரங்கள் நடக்க போகும்போது நீங்கள் எப்படி போகலையோ, அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நடிகருடைய கேரளாவில் அவங்க மகளுடைய திருமணத்துக்கு போகிறீங்க, மற்றபடி உங்களுக்கு எலெக்ஷன்னா ஓட்டு கேட்க போகிறீங்க, டூர் போகிறீங்க, தியானத்துக்கு போகிறீங்க, இதெல்லாம் போகிறீங்களே, இதெல்லாம் யாரோட பணம்? நீங்கள் சம்பாரிச்ச பணத்தில் போகிறீங்களா? இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் கட்டக்கூடிய வரி பணத்தில் தானே போகிறீங்க. அப்போ ஏன் அந்த சிந்தனை இல்லாமல் கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து உடம்பு வந்து வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி உங்கள் சிந்தனைகள் வந்து தோணலையா உங்களுக்கு? இது வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்துலலாம் பார்த்தீங்கன்னா பதினாறு பேர் இறந்து போயிட்டாங்க, இல்லை ஒவ்வொரு குடும்பங்களுமே அழிஞ்சு போயிட்டாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய அந்த இயற்கை பேரிடரை ஒரு தேசிய பேரிடராக அறிவிக்காம இத்தனை நாள் இருந்ததை உண்மையாவே நாம எல்லோருமே இந்தியர்களாக, மனிதர்களாக, மனிதாபிமானம் உள்ளவர்களாக கண்டிப்பா இதை கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. ஆனா இத்தனை நாள் இத்தனை நாட்களுக்கு அப்புறம் அங்க போயிருக்கிறாரு, இதையும் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த அஞ்சு வருஷம் ஆட்சியை தக்க வச்சுக்கணும்னா இனிமேலாவது மக்களுக்கான ஒரு தலைவரா, மக்களுக்கான ஒரு பிரதமரா, நீங்க வந்து கட்சிக்கானவர், அந்த கட்சிக்கு இல்லை உங்களுக்கு உள்ள பெருமுதலாளிகளுக்கு உங்களுடைய தோழமைகளுக்கு நன்றி உள்ளவராக இருந்ததெல்லாம் போதும் இந்த பத்து வருஷத்துல. இன்னி இருக்கக்கூடிய அஞ்சு வருஷத்தையாவது நீங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இனிமேலாவது மக்களுடைய மக்களுக்கான ஒரு பிரதமரா ஒரு தலைவரா இருக்கணுங்கிறத தான் நம்ம விரும்பி கேட்டுக்கிறோம். அதே நேரத்துல இன்னைக்கு அங்க போயிருக்கிறாங்க, கண்டிப்பாக இது தேசிய பேரிடரா அவர் அனௌன்ஸ் பண்ணுவாரு அப்படிங்கிறத நாம நம்பணும். அது அந்த விஷயம் வந்து நடக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம எதிர்பார்க்குறோம்.
இப்போ எதிர்கட்சிகள்லாம் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க, நேரில் வந்து பார்வையிடணும் அப்படின்ற அந்த அவசியமே இல்லை. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து அந்த டிவியில் பார்க்கும்போதே அது ஒரு தேசிய பேரிடராக இருக்குது அப்படின்ற மாதிரியெல்லாம் தெரியுது. அப்படின்னும் போது கேரளா எம்பிக்களும் கூட கடிதம் எழுதி அவங்களுடைய வேண்டுகோளை முன்வைக்கிறாங்க, இந்த மாதிரி இது ஒரு தேசிய பேரிடராக அறிவிங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. அதை விட்டுட்டு இப்போ பார்வையிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் தேசிய பேரிடராக வந்து நீங்கள் அறிவிப்பீங்களா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பாக அதையும் நான் கூடுதலாக அதனுடைய தொடர்ச்சியாக சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் சொன்ன மாதிரி தான் இன்றைக்கி நேரடியாக போய் பார்த்து தாங்கிறது இல்லை, அதற்கான துறைகள் இருக்காங்க, உங்களுக்கு வந்து அங்கேருந்து ரிப்போர்ட் கொடுக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, இல்லை அவங்க கொடுத்த ரிப்போர்ட்டை நீங்கள் பார்க்கலையா, இல்லை பார்க்க விரும்பலையா? இன்றைக்கி நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துடுச்சு. இன்றைக்கி வளர்ந்த அந்த டெக்னாலஜியை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியலையா? இது வந்து என்னென்னா எங்கேயோ ஒரு மனசில் ஒரு ஈரம், எங்கேயோ ஒரு ஈவு இரக்கம் இருக்கக்கூடியவர்கள்ட்ட எதிர்பார்க்கணுமோ அப்படிங்கிற மாதிரி ஏன் நான் ஒவ்வொரு தடவையும் சில இடங்கள்ல பேசும்போதெல்லாம் ஏன் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பகிர வேண்டிய க சூழ்நிலை இருக்குன்னா, நம்ம பார்க்குறோம். அதாவது மாற்று நாடுகளில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அதிபர்களோ இந்த மாதிரி பிரதமர்களாக இருக்கக்கூடியவங்கெல்லாம் நிறைய நலத்திட்டங்களை செய்யும்போது என்னுடைய பிரதமர் இப்படி இல்லையே அப்படிங்கிற ஏக்கம் நம்மளுக்கு எல்லாருக்குமே இருக்கு. என்னுடைய வரிப்பணத்தை சரியாக முறையாக வந்து அதை செலவு பண்ணக்கூடிய நிர்வாகத்திறன் இல்லையே, இல்லாதவங்களை தேர்ந்தெடுத்துட்டாங்களே மக்கள் அப்படிங்கிற வருத்தமும் நம்மளுக்கு கூடுதலாக ஒவ்வொரு தடவையுமே இருக்கு. இது நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு டிவியில பார்த்துட்டோ இல்லை அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் கண்டிப்பாக தொடர்பு கொண்டு அது சார்ந்த அதிகாரிகள்கிட்ட பேசியிருப்பாங்க. இதெல்லாம் ஏற்புடையதாக இல்லை, நான் போய் அங்கே பார்த்து தான் அதை வந்து நான் தேசிய பேரிடராக அறிவிக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த கூற்றே வந்து சரியானதாக இல்லை அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. இருந்த போதிலும் நீங்கள் வந்துட்டீங்க, இங்கே வந்து பார்த்துருக்கீங்க, இனிமேலாவது தேசிய பேரிடராக அனௌன்ஸ் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது அந்த மாற்று அறிவியல் நுட்பங்களை வந்து தெரிஞ்சவங்க சொல்கிறாங்க, இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டு இருபத்தி எட்டில் தமிழகத்திற்குமே சரி ஏதோ பெரிய பாதிப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அறிஞர்கள் விஞ்ஞானிகள் எல்லாம் கொஞ்சம் அவங்கள கன்சல்ட் பண்ணுங்க. இந்த மாதிரிலாம் இருக்குன்னா முன்னறிவிப்பாக என்ன ஏதாவது சொல்கிறாங்களா, அவங்க மக்களை வந்து எப்படி நம்ம கா காப்பாற்றலாம், அவங்கள எப்படி நம்ம பாதுகாக்கலாம், இல்லை இதுகளை வந்து என்ன மாதிரி முறையாக அணுகலாம் அப்படிங்கிற விஷயங்களை அந்த கர்வம் வேண்டாம், அந்த இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு இனிமேலாவது மக்களுக்கான ஒரு ஆட்சியை நடத்தணும் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஏன்னா அவங்கெல்லாம் சொல்றதை பார்த்தா நம்மளுக்கே வந்து பயமா இருக்கு. தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, அடுத்து கர்நாடகாவுக்கும் பாதிப்பு இருக்குன்றாங்க, குஜராத்துக்கு பாதிப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்க போதுன்னா முன் முன்னெச்சரிக்கையாக என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்கணும் அப்படிங்கிறத கொஞ்சம் சிந்தையில ஏற்றி கொஞ்சம் அக்கறையோட கூடுதல் பொறுப்போட நடந்துக்கிறணும் அப்படிங்கிறதையும் நம்ம கோரிக்கையாக தான் சொல்ல வேண்டியிருக்கு.
மதுபான வழக்குல துணை முதல்வரான manish sisodiya அவர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. இப்போ அவங்களுக்கு ஜாமீனும் வழங்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அமலாக்கத்துறையை வந்து சுப்ரீம் கோர்ட் வார்னிங் கொடுத்துக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல எங்களுடைய ஆம் ஆத்மி கட்சியின் மூத்த தலைவர், கல்வித்துறை முன்னாள் கல்வித்துறை அமைச்சராக இருந்தவங்க, துணை முதல்வர் திரு manish sisodiya அவர்கள் வந்து இன்னைக்கு அவருக்கு அதுவும் உச்சநீதிமன்றம் வந்து பதினேழு மாசத்துக்கு அப்புறம் பெயில் கொடுத்துருக்கிறது. இத்தனை நாள் சிறையில் வச்சுட்டாங்களேன்ற வருத்தம் இருந்தாலுமே கூட இப்போ அவங்கள வந்து அதுவும் உச்சநீதிமன்றம் அவங்கள விடுவிச்சிருக்கிறத, பெயிலில் விடுவிச்சிருக்கிறது ரொம்ப ம மகிழ்ச்சிக்குரிய விஷயம். அந்த நீதிபதிகளுக்கும் நீதிமன்றத்திற்கும் நாங்கள் ஆம் ஆத்மி கட்சி சார்பாக எங்களுடைய நன்றியை வந்து நாங்கள் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை எப்படி பார்ப்பாங்கன்னா அந்த கல்வியில் பார்ப்பாங்க, மருத்துவத்தில் பார்ப்பாங்க, இந்த மாதிரி விஷயங்களில் பார்ப்பாங்க. அப்போ எது வந்து மக்களுக்கு அடிப்படை தேவை, எதை எதை இலவசமாக கொடுக்கணும், மக்களுடைய உரிமைகள் என்ன, அவங்களோட வரிப்பணத்தை யா எப்படி அவங்களுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு செயலாற்றல் இருக்கு இல்லையா, நிர்வாகத்தன்மை இருக்கு இல்லையா, அதை வந்து ஆம் ஆத்மி கட்சி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் கட்சி ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அங்கே மறுபடியும் ஆட்சி நிலையாக அமைச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து நிரூபிச்சிட்டு இருக்காங்க. இந்தியா முழுவதும் அல்ல, உலக நாடுகளே வந்து அதை வந்து கவனிச்சிட்டு இருக்காங்க, பாராட்டிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இன்னைக்கு குஜராத் மாடல் அப்படிங்கிறது குஜ bjp யுடைய மாடலே வந்து ஃபெயிலியர் மாடல் ஆயிடுச்சு இந்தியாவிலும் சரி.
குஜராத் மாடலும் வந்து அங்கே ஃபெயிலியர் ஆயிடுச்சு modi அவர்கள் இருந்த காலங்கள்ல இருந்து, முதலமைச்சராக இருந்த காலத்துல இருந்து. ஆனால் நீங்கள் அங்கே சிறப்பான ஒரு ஆட்சியை பண்ணியிருந்தீங்க, அதை உங்களுக்கு பின்னாடி வந்தவங்க தொடர்ந்து இருந்தாங்கன்னா நீங்கள் ஏன் ட்ரம்ப்போடைய மனைவி இதை எதுக்கு சொல்ல வரேன்னா, delhi யில் அந்த அளவுக்கு வந்து கல்வியினுடைய தரம், அதாவது அரசு பள்ளிகளினுடைய கல்வி தரம், இலவச கல்வியினுடைய தரம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நான் இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறேன். அங்கே நீங்கள் கூட்டிகிட்டு போய் காமிச்சிருக்கலாம். ட்ரம்போட மனைவி வந்து இங்கே இந்தியாவுக்கு வரும் பொழுது பள்ளிகளை பார்வையிடணும் அப்படிங்கிறப்போ, இதே delhi யில் உள்ள ஆம் ஆத்மி கட்சியினுடைய arvind kejiriwal அவர்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய அந்த அரசு பள்ளிகளை தான் நீங்கள் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறீங்க. அப்போ எந்த அளவுக்கு நிர்வாக திறமை, செயலாற்றல், தொலைநோக்கு சிந்தனை இருக்கு, அந்த பிள்ளைகளினுடைய வருங்காலத்தில் அக்கறை இருந்தால் அந்த கட்சியினுடைய அதிகாரிகளும் சரி, அமைச்சர்களும் சரி, நிர்வாகிகள் எல்லாருமே எந்த அளவுக்கு வந்து திறம்பட செயல்படுறாங்க அப்படிங்கிறத நம்ம இது மூலமா தெரிஞ்சுக்கிறணும். அப்போ அப்படிப்பட்ட தலைவரை எந்த வித முகாந்திரமும் இல்லாமல், நான் இதையே பழைய நிறைய பழைய வீடியோக்கள் எல்லாம் நான் பேசியிருப்பேன். குஜராத் எலெக்ஷன்ல வாபஸ் வாங்கலை அப்படின்னு சொல்லி எங்களுக்கு மேலே வந்து இன்னும் பழி வாங்குற அந்த நோக்கம் வந்து அதிகமாச்சு. manish sisodiya அவர்களை கூட நிர்பந்திச்சாங்க, அவர் ஒத்துக்கறல அப்படிங்கிறது. இந்த அடிப்படையில தான் ஆம் ஆத்மியை பழி வாங்கணும், எதிர்கட்சிகளை பழி வாங்கணும். அதாவது bjp ஆட்சியை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்ள மனம் இல்லாதவர்களோ அவர்களுடைய மிரட்டல்களுக்கு, அவர்களுக்கு அடிபணியாதவங்க யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கள தொடர்ந்து வந்து இந்த மாதிரி பழி வாங்குற நோக்கம் வந்து இருந்துகிட்டு தான் இருக்குது. ஆம் ஆத்மிக்கு மட்டும் அல்ல, இருக்கக்கூடிய மாநில கட்சிகள்ல யாரெல்லாம் bjp எதிர்க்கக்கூடியவர்கள் இருக்காங்களோ, கேள்வி கேட்கறவங்க இருக்காங்களோ, தன்னுடைய உரிமைகளை கேட்டு பெறக்கூடிய இடத்துல குரலை உயர்த்தி பேசக்கூடியவங்க இருக்காங்களோ, அவங்களுக்கெல்லாம் இந்த நிலை தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்கு. அந்த அடிப்படையில அடிப்படை முகாந்தரம் இல்லாமல் manish sisodiya அவர்கள் பதினேழு மாசமாக சிறைவாசம் இருந்தாரு. இது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம்தான், பதினேழு மாசம் வச்சிருந்தாங்க அப்படின்றது. இந்த அமலாக்கத்துறை கைது பண்ணது இப்போ ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதை ஒரு நார்மலா ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படின்னா போலீஸ் வந்து அவங்க குற்றம் சாட் அவர் மேல குற்றம் இருக்கு இல்லை அப்படிங்கிறத காவல்துறை வந்து ஆய்வு செய்வாங்க. ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்தவரையில யார் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்காங்களோ அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் தான் வந்து குற்றவாளி இல்லை, நிரபராதி அப்படிங்கிறத நீதிமன்றத்துக்கு அந்த நம்பிக்கையை கொடு கொடுத்தா மட்டும்தான் அவங்க வந்து விடுவிக்கப்படுவாங்க. இப்ப இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவர் மேல வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி முப்பத்தி ஆறு சாட்சியங்களும் எலக்ட்ரானிக்கல் இதுல வந்து லட்சக்கணக்கான சாட்சியங்களும் இருக்கிறதாக அமலாக்கத்துறை கொடுக்குது. இதை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, கடந்த வருடம் பிப்ரவரி மாசத்துல அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாம இப்போ ஜூலை மூணாம் தேதி தான் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணி அவங்களுக்கு இந்த சாட்சியங்கள்லாம் இருக்குன்னு சொன்னா என்னன்னா, இவருடைய சிறைவாசத்தை அதிகப்படுத்தணுங்கிற அந்த குறுகிய மனப்பான்மை, பழிவாங்குற மனப்பான்மையோட தான் அவங்க வந்து செயல்பட்டுட்டு இருக்காங்க. அமலாக்கத்துறை தன்னிச்சையாக செயல்படக்கூடியதுன்னு வே வே வேணா வே அவர்களுக்கு ஆதரவானவர்கள் வந்து பேசலாம். ஆனா எல்லாருக்குமே தெரியும் யாருடைய கைப்பாவையாக இருக்கு, மத்திய அரசுங்க அரசோடைய கைப்பாவையாக தான் இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுலயும் இந்த நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகள், நியாயத்தை நிலைநாட்டக்கூடியவர்கள் இருக்கிறதுனால தான் இந்த விஷயங்களெல்லாம் வந்து இப்படிப்பட்டவர்களெல்லாம் இருக்கக்கூடாது, ஏன் பொய்யான ஒரு தகவலை கொடுக்குறீங்க, பொய்யான குற்றத்தை வந்து சாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ பத்து வருஷத்துல என்ன சொல்றாங்கன்னா, பத்து வருஷத்துல உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு, பத்து வருஷத்துல ஐயாயிரத்தி முந்நூறு வழக்குகள் வந்து போடப்பட்டிருக்குதாம். இதுல கிட்டத்தட்ட வந்து ஒரு நானூறு வழக்குகளோ முந்நூறு முந்நூறு வழக்குகளோ மட்டும்தான் தீர்ப்புகள் வந்திருக்காம். அதுல மூணே பேர் தான் வந்து விடுதலை ஆயிருக்காங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதுல ஒரு பர்சன்டேஜ் தான் இது வந்து தீர்ப்புகள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா நீங்க இதை எப்ப வந்து சரி பண்ணுவீங்க? இப்ப அப்போ அந்த குற்றம் சாட்டப்பட்டவங்க அத்தனை காலங்கள் வந்து சிறையில இருக்கணுமா அப்படிங்கிற கேள்வியும் வந்து கேட்டிருக்கிறாங்க. இது வந்து அதுலயும் சொல்லப்போனா நேற்று அவருக்கு பெயில் கொடுக்கும்போது அந்த அமலாக்கத்துறையோட வழக்கறிஞர் என்ன குறுக்கிட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு, அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து நீங்க ஜாமீன்ல வந்து வெளியிடும்போது என்ன நிபந்தனைகள்லாம் கொடுத்தீங்களோ அந்த நிபந்தனைகளை இவருக்கும் கொடுங்க அப்படின்னு. அப்ப இந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்னா அவங்களுடைய நோக்கம் என்ன? மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவர்கள் இந்த மாதிரி என் குற்றம் சாட்டப்பட்டவங்க, குற்றவாளிகள் கிடையாது. அவங்கள நீங்க வந்து ஜெயிலில் வச்சு அவர்களுடைய அந்த மக்கள் பணிகள் எல்லாம் தடுக்கணும்னு நினைக்கிறதே வந்து ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுவும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேன்னு நினைக்கிறேன், பண பரிவர்த்தனை தடை சட்டம் அதில் வந்து சட்ட திருத்தங்களை வந்து பண்ணியிருக்கிறதுல ஒரு இரநூத்தி முப்பத்தி முப்பது வழக்குகளை வந்து விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு வருஷத்துலேயே இத்தனை வழக்குகளை விசாரிச்சிருக்காங்க, நீங்கள் பத்து வருஷமா ஐயாயிரத்தி முந்நூறு வழக்குகளில் நானூறு வழக்குகளை தான் விசாரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, அதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லி அவருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுத்த நிபந்தனைகள்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர் பேசின அந்த வழக்கறிஞர்கள் கொடுத்த கோரிக்கைகள் எல்லாம் நிராகரித்து இன்னைக்கு அவருக்கு வந்து பெயில் கொடுத்துருக்குறாங்க. அவங்களும் கவனிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? தொடர்ந்து இந்த மாதிரி எங்களுடைய ஆம் ஆத்மி கட்சியினுடைய, இன்னும் சொல்லப்போனால் எங்களுடைய தலைவர் delhi முதல்வரை கூட இன்னும் நீங்கள் வந்து சிறையில் வச்சிருக்கீங்க இன்னைக்கு வரைக்கும். அவங்களுக்கும் தெரியும்ல, நீங்கள் வந்து ஒரு குற்றம், அவங்க கிட்டத்தட்ட அந்த நானூறு சாட்சியங்களையும் முழுசாக வந்து விசாரணை பண்ணியிருக்காங்க, ப பண்ணியிருக்கோம், விசாரணைக்கு உட்படுத்தி இருக்கோம் அப்படின்னு. அப்போ அதில் விசாரணைக்கு உட்படுத்தி இருந்தாங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல அவர் குற்றவாளி அப்படின்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக எப்படி பெயில் கொடுப்பாங்க இல்லையா? அப்போ இதெல்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு தான் அவங்களும் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது விசாரணை கோர்ட்டு, ஹைகோர்ட்டு இவங்கெல்லாம் கொடுத்ததை எல்லாத்தையுமே ரத்து செய்து அவரை வந்து இன்னைக்கு வந்து நேற்று வந்து பெயிலில் விட்டுருக்காங்க. அது எங்களுக்கு வந்து மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம்தான். இது வந்து தொடர்ந்து நடக்கக்கூடாது, இந்த மாதிரி பழி வாங்குற விஷயம் வந்து நடக்கக்கூடாது. ஏன் இதை வந்து நடக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன், நான் ஆம் ஆத்மியா இருக்கிறதுனால இல்லை. இன்னைக்கு ஒரு அரசியல் மாற்றம் வேணும். ஆட்சி மாற்றங்கிறத தாண்டி அரசியல் மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத தான் பிரதானமாக ஆம் ஆத்மி கட்சி உடைய நிலைப்பாடு. அப்படி இருக்கும்போது அதை நிரூபிச்சும் காமிச்சிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி மக்கள் நம்பி நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை வந்து தேர்ந்தெடுக்கக்கூடிய பக்குவத்துக்கு நிலைக்கு இன்னைக்கு மக்கள் வந்திருக்காங்கன்றப்போ அதை வரவேற்கணும். அப்படிப்பட்ட தலைவர்களை வந்து நீங்க இந்த மாதிரி கொண்டு சிறையில் அடைச்சு அவங்க மேல பொய்யான வழக்குகளை போட்டு சிறையில் அடைச்சு அவங்களுக்கு வந்து தண்டனைகளை கொடுத்து மக்கள் பணிகளை தடை செய்ய செய்யும்போது மக்களுக்கு அதுல வந்து விரக்தி வந்துடும். அந்த தலைவர்கள் மேல வந்து தேவையில்லாத அவதூறுகளை நீங்க ஏற்படுத்துறீங்க, அந்த அவதூறுகளை வந்து நீங்க உருவாக்குறீங்க. இதனால மக்களுக்கு வந்து அவங்க மேல வந்து ஒரு வெறுப்புகள் வரலாம். அவங்க இன்னும் வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு பயந்த நிலைக்கு அச்சப்பட்டு அவர்களையும் வந்து அதாவது இவர்களுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை வந்து ஒரு அச்சத்துல கூட மறுபடியும் அதுக்கெல்லாம் பணிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை. ஆக மொத்தத்துல இந்த மாற்றம் என்பதை வந்து இவங்க வந்து உருக்குலைக்கிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்கணும். ஏன்னா கட்சியினுடைய பேரையும் கெடுக்கிறாங்க, அந்த நிர்வாகிகளோட பேரு, அதிகாரிகளோட பேரு, அமைச்சர்களோட பேரு, இதெல்லாம் கெடுக்கிறீங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். கண்டிப்பாக இந்த அமலாக்கத்துறைக்குன்னு சில வரையறைகளை வைக்கணும். இல்லை அவங்க தன்னிச்சையா உண்மையா செயல்படுறவங்க. நான் என்ன கேட்குறேன், நீங்க இன்னைக்கு வந்து நூறு கோடி ரூபாய் வந்து அந்த மதுபான கொள்கை வழக்கில் வந்து பணம் வந்து கைமாறி இருக்குன்னு நீங்க சொல்றீங்க. நான் ஏற்கனவே சொன்னதுதான். பதினாலாயிரம் கோடி ரூபாய் ஆம் ஆத்மி கட்சியின் கஜானாவில், delhi அரசாங்கத்தினுடைய கஜானாவில் இருக்கும்போது இந்த நூறு கோடி ரூபாய் கைமாறி இருக்குன்னு சொல்றதே வந்து வியப்பா இருக்குது, வேடிக்கையா இருக்குது. அதே மாதிரி நீங்க இன்னைக்கு இவ்வளவு தூரம் குற்றம் சாட்டினீங்களே, இவ்வளவு தூரம் அமலாக்கத்துறைக்கு என்ன கண்ணுங்கன்னெல்லாம் இல்லையா? என்ன பண்ணுனீங்க? இப்போ வந்து பிஎம் கேர்ல வந்து அவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்களே, என்ன பண்ணுனீங்க? எவ்வளோ வாங்குனீங்க? அதுக்கு என்ன கணக்கு வழக்கு? இது வரைக்கும் உங்களால் வந்து அதை வந்து கேட்க முடிஞ்சுதா? அதே மாதிரி எலக்ட்ரல் பாண்டில் எவ்வளோ மோசடிகள் பண்ணி பணத்துங்களை வந்து கணக்கில் வராமல் எத்தனை ஆயிரம் கோடியோ இல்லை எத்தனை லட்சம் கோடின்னு தெரியாது. அப்போ அவங்கள நீங்கள் வந்து இது வரைக்கும் என்ன, அதாவது எப்போதுமே ஆம் ஆத்மிக்கு வந்து தப்பு செஞ்சுட்டாங்க, நாங்கள் தப்பு செய் அவங்க தப்பு செய்யலையா அப்படின்னு கேட்கக்கூடிய நோக்கம் எங்களோடது கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து உண்மையான குற்றங்களை வந்து சொல்லலை, உண்மையா இல்லை, உங்களுடைய குற்றச்சாட்டுகள் உண்மையா இல்லைங்கிறது தான் எங்களுடைய ஆதங்கமாக இருக்குது. அதனால நாங்கள் இதெல்லாம் சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அதுவும் வந்து உங்களுடைய பணம் கிடையாது, அதெல்லாம் மக்களுடைய பணம், மக்களுடைய பணம் விரயமாகுது. அப்போது இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணக்கூடியவர்களை, இந்த மாதிரி மக்களுடைய பணத்தை சூறையாடுறவங்களுக்கெல்லாம் அவங்க மேலெல்லாம் அமலாக்கத்துறை சிபிஐ வந்து பாய மாட்டேங்குது. ஏன் அப்படின்னா அதிகாரம் வந்து யார் கையில் இருக்குது, யாருனால நீங்கள் ஆட்டுவிக்கப்படுகிறீர்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. அதே மாதிரி எங்களுடைய சத்யேந்தர் ஜெயின் அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சரும் கூடிய விரைவில் வெளியில் வரணும் அப்படிங்கிறத வந்து நாங்கள் விரும்புகிறோம். எங்களுடைய தலைவர், ஆம் ஆத்மி கட்சியினுடைய தேசிய தலைவர், delhi முதல்வர் arvind kejiriwal அவர்களும் கூடிய விரைவில் வருவார் அப்படிங்கிறதையும் நாங்கள் நம்புகிறோம்.
உங்கள் நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.